விருச்சக ராசிக்காரவங்களுக்கு இந்த வாரம் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உடம்புல வந்து சின்ன சின்ன ஹெல்த் இஷ்யூ வரும். சு அதிகமான சூட்டுனால சூட்டு கொப்பளம் வர்றது, இந்த மாதிரி சூடு சம்மந்தப்பட்ட வியாதிகள்லாம் கொஞ்சம் கொஞ்சம் வரும். ஸோ அதுக்கு தகுந்த மாதிரி ப்ரிகாஷனாக நீங்கள் இருக்கிறது நல்லது. சமுதாயத்தில் ரொம்ப பெரிய மனுஷங்களாக இருப்பாங்க இல்லையா, உங்கள் தொழிலில் இவங்க பெரிய மனுஷர் அப்படின்னு நீங்கள் நினச்சிருப்பீங்க. அவங்க மூலமாக உங்களுக்கு ஆதாயம் கிடைக்கும். அவங்களால உங்களோட பேருக்கு நல்ல பேரும் கிடைக்கும், உங்களுக்கு லாபமும் கிடைக்கும். உங்களோட தொழில் வியாபாரத்தை பொறுத்த மட்டுக்கும் இந்த வாரம் லாபகரமாகவே இருக்கும். தொழில் சம்மந்தமாக நீங்கள் அடிக்கடி வெளியூர் பயணம் மேற்கொள்கிற மாதிரி இருக்கும். அப்படி போனாலும் அந்த பயணங்களாலும் உங்களுக்கு லாபம் கிடைக்கும். இந்த வாரம் நீங்கள் உங்கள் வீட்டுக்கு தேவையான ஆடம்பொருட்கள் வாங்க ஆடம்பர பொருட்கள்லாம் வாங்கணும்னு நினச்சிட்டு இருந்தீங்கன்னா அதை இந்த வாரம் வாங்கலாம். வீடு, மனை ஏதாவது ஒன்று நீங்கள் வாங்கணும் அப்படின்னு ரொம்ப நாள் ஆசைப்பட்டதுக்குரிய ஒரு முயற்சியெல்லாம் இந்த வாரத்தில் இருக்கும். அதே மாதிரி அதை வாங்கவும் செய்யலாம். உங்களுக்கு உங்களை பொறுத்த மட்டுக்கும் கணவன் மனைவி உறவு எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சின்ன சின்ன பிரச்சனை எப்போதும் இருந்துக்கிட்டே இருக்கும். ஆர்கியூமெண்ட்டு போய்கிட்டே இருக்கும். அதனால் நீங்கள் என்ன பண்ணுங்கள், முடிஞ்ச அளவு வீண் வாக்குவாதங்களை குறைச்சிக்கிட்டு ஆமா சாமி போட்டுட்டு போகிறது இந்த வாரம் வந்து உங்களுக்கு நல்லதாகவே இருக்கும். தாய் தந்தர் உடல்நிலையில் கூட சின்ன சின்ன ஹெல்த் இஷ்யூ வந்து வந்து போகும். இந்த இந்த வாரம் வந்து உங்கள் அம்மா அப்பாவையுமே நீங்கள் கவனமாக பார்த்துக்கிறது ரொம்பவே நல்லது. பெற்றோர்களுடைய ஆதரவும் ஆசீர்வாதமும் உங்களுக்கு வந்து இருக்கும். அனுசரணையாக இருப்பாங்க. அவங்களுக்கு உங்களுக்கு எல்லா நேரத்துலையும் உறுதுணையாக இருக்கிறவங்க பெற்றவங்களாக தான் இருப்பாங்க. உத்தியோகத்தை பொறுத்த மட்டும் நீங்கள் அலுவலகத்தில் வேலை பார்க்குறவங்களா இருந்தால் உங்களுக்கு பதவி உயர்வு கிடைக்கிற கூட வாய்ப்புகள் இருக்குது. ஆனால் அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் அதிகமாக உழைக்க வேண்டியது இருக்கும். உங்களுடைய வேலை பளு வந்து இந்த தடவை அதிகமாக இருக்கும். உங்களோட வேலை பார்க்குற அணுகுமுறையை வந்து கொஞ்சம் ஈஸியாக மாற்றிக்கிறது உங்களுக்கு ரொம்பவே நல்லதாக இருக்கும். கூட வேலை பார்க்குறவங்களோட கூட கொஞ்சம் அனுசரணையாக நடந்துக்கிட்டிங்கன்னா அவங்க மூலமாக உங்களுக்கு உதவிகள் கிடைக்கும். டக்கு டக்குன்னு பேசாமல் முன்கோபத்தை குறைச்சிக்கிறது இந்த வாரத்துக்கு உங்களுக்கு ரொம்பவே உதவியாக இருக்கும். இந்த வாரம் உங்களுக்கு ஆன்மீகத்தில் வந்து நிறைய நாட்டம் இருக்கும். நிறைய மகான்களை சந்திக்கணும்னு நினைப்பீங்க. அதுக்கான வாய்ப்புகளும் கிடைக்கும். நிறைய கோயில்களுக்கு போவீங்க. பொதுவாகவே எப்பொழுதுமே உங்களுக்கு முருகப்பெருமானோட அருள் வந்து உங்களுக்கு நிறையவே இருக்கும். நீங்கள் வந்து உங்களுடைய குலதெய்வத்தையும் முருகனையும் வழிபட்டீங்கன்னா உங்களுக்கு நீங்கள் எடுத்து வைக்கக்கூடிய எல்லா காரியமுமே வெற்றியாக அமையும்.